அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான இந்த குரோதி வருடத்துல முப்பது வருஷத்துக்கு அப்புறமா சனி பகவானால இப்போ ஒரு யோகம் உருவாகியிருக்கு. இதன் காரணமா நம்முடைய சிம்ம ராசிக்கு யோகம் தாங்க. அது என்ன யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா சச ராஜயோகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. வேத ஜோதிடத்தை வச்சு பார்க்குறப்போ கிரகங்களுடைய நிலையை கொண்டு தாங்க ஒருத்தருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை நம்ம கணித்து சொல்ல முடியும். அப்படி பார்க்குறப்ப குறிப்பிட்ட கால இடைவெளியில கிரகங்கள் வந்துட்டு அவங்களுடைய ராசியை மாற்றிப்பாங்க. அப்படிதாங்க ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை நம்முடைய சனீஸ்வர பகவான் அவருடைய இடத்த வந்து மாற்றிப்பார். அப்படி பார்க்குறப்போ சனீஸ்வர பகவானை பொறுத்த கும்ப ராசியிலே நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறது. அது அவருடைய சொந்த ராசி இல்லையா? இதன் காரணமாக சச ராஜயோகம் உருவாகியிருக்கு. அப்படின்னா என்னன்னு கேட்குறவங்களுக்கு பஞ்சம மகாபுருஷ ராஜயோகங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. இதனுடைய தாக்கத்தினால அதிக அளவிலான அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய ராசியில சிம்ம ராசியும் ஒண்ணு. அப்படி என்னங்க இவங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னா, இந்த சச ராஜயோகத்தினால நம்மளுடைய சிம்மத்திற்கு உங்களுக்கு வந்து உங்க ராசியில ஏழாவது வீட்டுல இந்த சச ராஜயோகம் உருவாகியிருக்கு. இதனால நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அதாவது உங்களுடைய கனவுகளை பொறுத்த வரைக்கும், அதுவே குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்பவே அந்யூன்யமாக இருக்க போகுது. அடுத்தா நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது அதிக அளவில் வருமானம் பெருகுங்க. அனைத்து தேவைகளையும் எளிமையாக நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகியிருக்கு. அது தொழில் ரீதியாக பார்க்குறப்போ கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அமையலன்னு சொல்கிறவங்களுக்கு திருமண யோகம் ஏற்படுங்க. நீங்களே அமைதியாக இருந்தாலும் வரனே வேணாப்பா அப்படின்னு நினச்சாலும் உங்களை தேடி உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வரன் அமையுங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடிய யோகங்க. உடைய வாழ்க்கையில ராஜயோகத்தை தரதுனால கண்டகச்சனியா இருந்தாலும் சனி பகவானுடைய நேரடி பார்வையினால இந்த சசயோகம் ஏற்பட்டுறதுனால எல்லா விதங்களையும் உங்களுக்கு நல்ல காரியங்கள் கைக்கூடி வரப்போகுது. எதுவாக இருந்தாலும் சரி, நடக்குமோ நடக்காதோ, அது நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, இப்படி எதை நீங்கள் நினச்சதாலும் சரிங்க, உங்களுக்கு சாதகமாக அது நடக்கும். நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்சினா அது நடக்காது. நினச்சது நடக்கக்கூடிய அளவுக்கு இந்த சசயோகம் உங்களுக்கு கை கொடுக்கும். முக்கியமாக நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நிதி நிலைமை மேலே இருக்க போகுது. அதே போல் இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு கண்டகச்சனி காலமாகவே இருந்தாலும் களத்திரஸ்தானத்துக்கு அதிபதிய சனி பகவான் அவருடைய வீட்டிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதுங்கிறது உங்களுக்கு யோகமான காலகட்டமாக பார்க்கப்படுது. உடைய ராசிக்கு சனியுடைய பார்வை அப்படிங்கிறது நேரடியாக கிடைக்கிறதுங்க. இதனால தான் சிம்ம ராசிக்கு இந்த சஷமகா யோகம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்குது. உடைய பல நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுக்குது.
தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். தொழிலில் நஷ்டம் எதுவுமே முன்ன மாதிரி இல்லை, எல்லா வாடிக்கையாளர்களும் விட்டு போயிட்டாங்க, இந்த தொழிலை மூடிட்டு போயிடலாமா, எப்படிப்பட்ட கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களை தொட்டதெல்லாம் பொண்ணாக மாற்றி கொடுக்குது. புதிய வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? புதிய வியாபாரம் அமையும். முக்கியமாக அந்த காலகட்டத்தில் கூட்டு தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட்டு தொழில் அமையும். குடும்ப சூழல் அப்படிங்கிறது அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், பணவரவு அற்புதமாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்கும். கூலி வேலை செய்கிறவங்களிருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களேருந்து பொட்டி கடை நடத்துங்க, இல்லை துணி கடை நடத்துங்க, எந்த வியாபாரம் செய்தாலும், ஏ காய்கறி வியாபாரம் கூட செய்யுங்க, இல்லை வந்து ஒரு தள்ளுவண்டி கடை வச்சிருக்கேன், என்ன நீங்கள் தொழில் செய்தாலும் சரி, பண ரீதியாக உங்களுடைய நிலை உயரும். வளமான எதிர்காலம் உங்களுக்கு தென்படும். முக்கியமாக ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறது அற்புதமான காலகட்டம். மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். தொட்டது வெற்றி அடையும். எப்பேற்பட்ட சவால்களையும் சந்தித்து வெற்றி அடைவீங்க. அதுவே ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். சொத்துக்கள் சேரும். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். வேலையில மாற்றங்கள், பதவி உயர்வு, வருமானம் அதிகரிக்கும். வெளிநாடுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நினச்சதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். எல்லாமே ஓகே தான். எனக்கு மட்டும் கடவுள் எங்கேயாவது ஒரு இக்கு வச்சிருப்பாரு. அந்த இக்கு என்னம்மா? இக்குன்னா என்ன? ஏதாவது ஒரு எச்சரிக்கை. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, கை நீட்டி நீங்களும் வாங்கக்கூடாது. தொழில் அதே மாதிரி பெருசாக முதலீடு பண்ணக்கூடாது. இருக்கிறத வச்சுக்கிட்டே நீங்கள் வந்துட்டு தொழில் செய்கிறப்போ அதுவே பல மடங்கு லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய பங்கு சந்தை, இப்போ போட்ட காசு அப்புறம் வந்துரும்பா, திடீர்னு வரக்கூடிய திடீர்னு போகக்கூடிய எந்த ஒரு தொழிலையும் சிம்மராசி செய்யக்கூடாது. நினச்சி கூட பார்க்கக்கூடாது, மனசில் கூட நினைக்கக்கூடாது. பங்கு சந்தையெல்லாம் வந்துட்டு முதலீடே பண்ணக்கூடாது. இருக்கிற ஆல்ரெடி நான் வந்து இதுதாங்க பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா அதை வச்சு உருட்டுங்க. புதுசாக முதலீடு பண்ணக்கூடாது, யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது. முக்கியமாக தொழிலில் நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுனால நமக்கு வந்து உடனே ஆசை வந்துடும் இல்லையா, இன்னும் போடலாம் இன்னும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சிம்ம ராசி உடன்படக்கூடாது. அதுவே வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி செய்கிறது இறக்குமதி செய்கிறது இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. சுருக்கமாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த ஏழாம் வீட்டில் சசராஜயோகம் உருவாகி இருக்கிறதுனால வீடு வாங்குவீங்க, சொத்து சேர்ப்பீங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கூட்டு தொழிலா அதுவும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் யாரு கூடயாவது சேர்ந்து நான் புதுசாக தான் தொழில் செய்ய போகிறேன், கூட்டு தொழில் செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா அதுவும் உங்களுக்கு லாபத்தை கொண்டு முடியும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே நல்ல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய முடிவுகளில் உங்களுக்கு ஆதரவாக உங்களுடைய வாழ்க்கை துணையும் இருப்பாங்க, குடும்ப உறுப்பினர்களும் ஆதரவாக இருப்பாங்க. புதுசாக கூட்டு தொழில் செய்யலான்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். இந்த வங்கியில் லோன் அப்ளை பண்ணுறது, தொழில் சார்ந்த விஷயங்களில் எல்லா விதங்கள்லையுமே வெற்றி உண்டு. இல்லைம்மா நான் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலெலாம் செய்யலை, புதுசாக வேலைக்கு தான் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், பண்ணுங்கள். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலான்னு இருக்கேன், கண்டிப்பாக பண்ணலாம். வேறு வேலை மாறலான்னு இருக்கேன், மாறலாம், தப்பு கிடையாது. முயற்சி பண்ணுங்கள். முயற்சிக்கு ஏற்ற நல்ல பலன் உண்டு. ஏன்னா யோகமான காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வேலை அமையும், நல்ல தொழில் அமையும். திருமண பந்தம் சூப்பராக இருக்குது. திருமணம் ஆகாதவங்க வரன் தேடுங்க, இப்போ வரன் அமையும். செட்டே ஆகலைன்னு நினைக்கிறீங்களா, இப்போ செட் ஆகும். நீங்கள் நினச்ச மாதிரியே வரன் அமையும். குறிப்பாக ஆல்ரெடி திருமணமாகி சண்டை சச்சரவு, குடும்பமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைதி இல்லாமல் நிலையில் இருந்தாலும் இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். சுருக்கமாக சொன்னாக்கா சிம்ம ராசியுடைய எல்லா கஷ்டங்களையும் இந்த சஷ ராஜயோகம் சரி பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அனுதினமும் காகத்திற்கு எள் சாதம் வைக்கிறதுனால, காகத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற பறவைகளுக்கும் நீங்கள் உணவளிப்பதனால, முக்கியமாக கோதுமை உணவாக கொடுக்கறதுனால உங்களுடைய தடை தாமதங்கள் விலகும். நமக்கு என்னதான் நல்ல நேரமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வர மாதிரி தோணுது, எனக்கு வந்து மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா இதை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக அந்த தடையும் தாமதமும் விலகி போகும். நினச்சது கடகடன்னு நடக்கும், எல்லாமே சாதகமாக முடியும். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு மனசுக்கு நிறைவே கொடுத்துருக்குன்னு நம்பி இந்த வீடியோ பதிவு இதை முடிச்சுக்கிறேங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சனீஸ்வர பகவான் தானே. இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே மூன்று முறை பதிவிடுங்க. எவ்வளவுதான் நீங்கள் கோயில் குளம்னு அலைஞ்சாலும் உங்கள் மனசுக்குள்ள கடவுள் மீது அதீத நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு தேவையான வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கும். கடவுள்கிட்ட உண்மையான பக்தி இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். ஏனோ தானோன்னு ஏதாவது ஒரு வழிபாடை பண்ணிட்டு கடவுள் எனக்கு கொடுக்கல செய்யலைன்னு மட்டும் சொல்லாதீங்க. அது உங்கள் மேலே தான் குத்தம். கடவுள்கள் என்றைக்கும் உண்மையான பக்திக்கு வராமல் போக மாட்டாங்க. இது எப்பேற்பட்ட கலியுகமாக இருந்தாலும் சரி, நம்ம சரியாக இருந்தோம்னா கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு தேடி வரும். புரியுதுங்களா? நேர்மைக்கும் நீதிக்கும் எப்பவுமே கட்டுப்பட்டவர் தான் அந்த சனீஸ்வர பகவான். ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த யோகத்தை கொடுத்துருக்காரு, கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.